வணக்கம் நண்பர்களே. முனிவர் ஒருவர் ஒரு காட்டு பகுதியில் ஒரு குடிலில் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த முனிவர் ஒரு நாள் தவம் செய்யறதுக்காக ஒரு அமைதியான இடத்தை நோக்கி போகிறாரு. அங்கே ஒரு மரத்தடிக்கு கீழே உட்காந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது ஒரு அழுக்குரல் சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்டு அந்த முனிவர் திரும்பி பார்க்குறாரு. மரத்து மேலே ஒரு காகம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. இந்த முனிவர் தன்னுடைய தவத்தை கலைச்சிட்டு அந்த காகத்துக்கிட்ட, ஏ காக்கமே, நீ ஏன் வந்து அழுதுகிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்குன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த காகம் சொல்லுது, என்னை எல்லாரும் கருப்பாக இருக்கன்னு சொல்லி சொல்லி அசிங்கமாக இருக்கன்னு சொல்லி சொல்லி எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சு. நான் வந்து என்னோட உயிரை வந்து மாய்ச்சிக்கலான் இருக்கேன், என் உயிரை விட போகிறேன், அதனால தான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுக்கெல்லாமா போய் சாவுவாங்க? ஆமாம், மற்ற பறவைங்க எல்லாத்தையுமே எல்லாரும் கொஞ்சுறாங்க, விளையாடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் என்னை மட்டும் வந்து கருப்பாக இருக்குன்னு சொல்லி அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி விரட்டுறாங்க. சாப்பாடுக்கு கூட வந்து எனக்கு பஞ்சமாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் உயிர் வாழ்ந்தே தான் ஆகணுமா, நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி அழுகுது. அப்படியா, இதுக்கு மேலே நான் சொல்லி உன்கிட்ட ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சப்போஸ் நீ அழகான பறவையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உனக்கு சந்தோஷமா ஆவியா? ஆவேன். ஆனால் நான் எப்படி அழகாக முடியும்? நான் தான் கருப்பாக இருக்கனே. உனக்கு நான் அந்த சக்தியை வந்து தரேன். நீ வந்து யாராக ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறியோ அவங்களாவே ஆயிக்கலாம். நீ யாரை ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வா. எந்த பறவைகள் வந்து சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த பறவையாகவே உன்னை மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்கிறாரு. இதை கேட்ட காகமும் சரி, நம்ம முதல்ல அன்னப்பறவையை வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட, அன்னப்பறவை தான் வந்து சந்தோஷமாக இருக்குது, நான் அன்னப்பறவையாக மாறிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த காகம் சொல்லுது. அப்படியா, நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுறேன், ஆனால் முதல்ல நீ அன்னப்பறவைக்கிட்ட போய் சந்தோஷமாக இருக்கியான்னு மட்டும் கேட்டுட்டு வா. அப்படி ஒருவேளை சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றிடுறேன் போ அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் அமுச்சு வைக்கிறாரு. சரின்னு சொல்லி அந்த காகமும் ஒரு குளத்தில் இருக்கிற அன்னப்பறவை கிட்ட போகுது. அந்த அன்னப்பறவை சோகமாக உட்காந்துருக்குது. ஏ அன்னப்பறவையே, நீ ஏன் சோகமாக உட்காந்துருக்க, உனக்கு எதுவும் பிரச்சனையா? நான் தான் ஆல்ரெடி சாக போகிறேன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன், நீ என்னடான்னா சோகமாக உட்காந்துருக்கியே, உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்குது. இல்லை, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. சரி, உன்னோட பிரச்சனை என்ன, நீ ஏன் சாக போகிறேன்னு சொல்லி சொன்ன, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குது அன்னப்பறவை. அதுக்கு இந்த காகம் சொல்லுது, நான் அசிங்கமாக இருக்கேன் அப்படின்றதால தான் சாக போகிறேன், அதனால் உன்ன மாதிரியே வந்து மாறலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு முனிவர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நீ சந்தோஷமாக தானே இருக்க, எனக்கு நீ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டீன்னா உன்ன மாதிரியே நான் மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த காகம் கேட்குது. அதுக்கு அன்னப்பறவை சொல்லுது, என்னை மாதிரிலாம் நீ மாறிடாத, தயவு செஞ்சு, நானே ஏற்கனவே சோகத்தில் இருக்கேன்னு சொல்லி சொன்னேன்ல, நான் ஏன் சோகமாக இருக்கேன்னு தெரியுமா?
இந்த பஞ்சவர்ண கிளி இல்லை, அந்த பஞ்சவர்ண கிளியெல்லாம் ரொம்ப பேர் அழகாக பார்த்து பார்த்து கொஞ்சுறாங்க. நான் வெள்ளையாக தானே இருக்கேன், வர்ணம் வந்து பஞ்சவர்ணன்றது அழகழகாக இருக்கிறதால அந்த கிளிக்கு தான் வந்து அவங்க மதிப்பு கொடுக்குறாங்க, என்னை யாரும் மதிக்கிறது இல்லை. அதனால் நான் அந்த பறவையை மாதிரியே பஞ்சவர்ண கிளி மாதிரியே மாறணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்றேன். தயவு செஞ்சு நீ என்ன மாதிரியே வந்து மாறிடாத, நான் வந்து சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லி காகத்துக்கிட்ட சொல்லிடுது. இதனடா வம்பா போகுது, அன்னப்பறவை மாதிரி மாறலான்னு சொல்லி பார்த்தா அன்னப்பறவை இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுது. சரி பஞ்சவர்ண கிளிக்கிட்ட நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பஞ்சவர்ண கிளிக்கிட்ட போகுது இந்த காகம். அங்கே போனதுக்கப்புறம், ஏ பஞ்சவர்ண கிளியே, நீ சந்தோஷமாக தானே இருக்க, உன்னை பார்த்தாலே தெரியுது ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது, நீ சந்தோஷமாக தானே இருக்கேன்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அந்த பஞ்சவர்ண கிளி சொல்லுது, நான் சந்தோஷமாக இருக்கணா? முதல்ல நான் எங்கே இருக்கேன்னு முதல்ல பாரு, ஒரு கூண்டுக்குள்ளே. நான் சந்தோஷமாக இருக்கணும்னா நான் வெளியில் இருக்கணும். என்னை எல்லாரும் அடைச்சி போட்டு வச்சு கொஞ்சம் மாரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு இதை அடைச்சி போடுறது பிடிக்கல. என்னை யாரும் வந்து வெளியில் சுதந்திரமாக விட மாட்டேன்றாங்க. நீ வந்து என்னை மாதிரி மாறுறதை விட மயில் மாதிரி மாறிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது. மயில் பாரு எவ்வளோ அழகாக இருக்க தோகை விரிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மயிலை சாட்டி விடுது பஞ்சவர்ண கிளி. இங்கேயும் வந்ததுக்கப்புறமும் என்னடா இது, இந்த பஞ்சவர்ண கிளியும் இப்படி சொல்லுதே, இதையும் நம்ம இது மாதிரி மாறிட்டா நம்மளையும் அடைச்சி போட்டுருவாங்களோ, சரி நம்ம மயில் மாதிரி மாறலான்னு சொல்லிட்டு மயில் கிட்ட போயிட்டு கேட்குது, மயிலே நீ சந்தோஷமாக தானே இருக்க, உன்னை மாதிரி மாறலான்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு சொல்லேன் அப்படின்னு சொல்லி கேட்குது. ஆ, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், பாரு தோகை விரித்து எவ்வளோ அழகாக ஆடுறேன், என்னுடைய தோகையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆமாம் ஆமாம், உன்னுடைய தோகை அழகாக தான் இருக்குது, அப்போ நான் உன்ன மாதிரியே மாறிடவா அப்படின்னு சொல்லி காகம் கேட்குது. வேண்டாம் வேண்டாம், என்னை மாதிரிலாம் வந்து மாறவே வேண்டாம். ஏன் சொல்கிற? என்ன சொல்கிறது, நான் மயில் வந்து அழகாக இருக்குந்தான், தோகையும் அழகாக இருக்குதான், ஆனால் அந்த தோகையை பிடுங்கி எல்லாரும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அதுக்காக என் தோகையை ஒவ்வொரு டைமும் பிடுங்கும்போது எனக்கு எவ்வளோ வலி ஏற்படுது தெரியுமா? பாரு, இங்கே எந்த பறவையாவது வந்து தன்னுடைய ரெக்கையை கொடுத்து உயிர் வாழுமா? ஒவ்வொரு டைமும் என்னை பிடுங்கும்போது எனக்கு இருக்கிற வலி எனக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு நீ என்னை மாதிரி மாறிடாத, வேறு ஏதாவது பறவை மாதிரி மாறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயிலும் இன்னொரு ஆப்ஷனை கொடுக்குது. இப்படியே ஒவ்வொரு பறவைக்கிட்டையும் போகும்போது காகத்துக்கு ஏமாற்றம் தான் உரிய, அது நினச்ச மாதிரி சந்தோஷத்தே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு பறவையுமே தான் தான் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படல, இன்னொருத்தங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படுது. அதை காகம் புரிஞ்சுக்குது. இப்போ நேராக அந்த முனிவர்கிட்ட வருது. முனிவரே, நான் நானாகவே இருந்துக்கிறேன், அதுதான் எனக்கு ரொம்ப நல்லது. எல்லார்கிட்டையும் நான் போய் பார்த்தேன், யாருமே சந்தோஷமாக இல்லைன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய சந்தோஷமாக இருக்குன்னு யாரும் சொல்லல. நான் அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. அதனால் எனக்கு ஏமாற்றம் தான் அடைஞ்சுது. நான் நானாக இருக்கிறது தான் எனக்கு நல்லதுன்னு சொல்லி தோணுது.
நான் வந்து இன்னொருத்தவங்கள மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரிய வருது. எனக்கு கொடுத்த இந்த படைப்பையே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காகம் சொல்லுது. மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படித்தான் நிறைய பேர் ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அவங்கள மாதிரி ஆகணும், அவங்கள மாதிரி பணக்காரன் ஆகணும், அவனை மாதிரி கார் வாங்கணும், அவனை மாதிரி சொத்து சம்பாதிக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. உங்களை முன்னேற வேணான்னு சொல்லி சொல்ல, உழைச்சி முன்னேறுங்க. உங்களால் எந்த கட்டத்துக்கு போக முடியுமோ அந்த கட்டத்துக்கு போகலாம். அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும்னு. ஏன்னா இந்த கிடைச்ச வாழ்க்கையை விட்டுட்டு இந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லை, அதுதான் நல்ல வாழ்க்கைன்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறவனுக்கு தான் தெரியும் அந்த வாழ்க்கையோட வலியும் வேதனையும். அதனால் நமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை நல்ல வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.